Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு சங்கீதா வினோத் சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்க சேனலுக்கு மார்க்கும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். Sangeetha Vinoth channel எப்படியாப்பட்ட சேனல்னா, அப்பாவி போல் வீடியோ போடுவாங்க. ஆனா அதை பார்த்த உடனே அட பாவிங்களா என்றுதான் நமக்கு தோணும். அந்த அளவுக்கு குடும்ப டிராமா வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுவாங்க. நான் கூட முன்னாடிலாம் நினைச்சேன், கிராமத்து பின்னணியிலிருந்து வராங்களே, நேர்மையான யதார்த்தமான பதிவுகள் நிறைய பதிவிடுவாங்கன்னு. ஆனா அவங்க சேனலுக்குள்ள போய் பார்த்தாதான் தெரியுது, அவங்க வீடியோக்கள்ல கொஞ்சம் கூட யதார்த்த தன்மை இல்லாததும் அவங்களுடைய ஃபேமிலி டிராமா வீடியோக்கள் பதிவிடுவதும். இவங்கெல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ்ட எப்படி சிம்பதி வியூஸ் வாங்கலாம் என்பதுல ரொம்ப கை தேர்ந்தவங்க. முன்பெல்லாம் தெருவுல குழந்தைகளை வச்சு வித்த காட்டி சம்பாதிப்பாங்க. ஆனா அதையே இப்போ மாடர்னா சோசியல் மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணி அவர்களுக்கு விருப்பமே இல்லாததெல்லாம் செய்ய வச்சு வீடியோவை பதிவிட்டு லாபம் பார்க்கறாங்க. இவங்களுக்கு மூன்று சேனல் வச்சிருக்காங்க. மூன்று சேனல்லையும் ஒரே மாதிரியான வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. மூன்று சேனல் வச்சிருக்கிறதுனால மூன்று விதமான வருமானமும் வரும். இதுல இருந்து நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய குறிக்கோள் பணம் மட்டும்தான். அதுவும் நம்மள மூலதனமாக வச்சுதான் பணம் சம்பாதிக்கிறாங்க. ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒரு ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், அப்பாவி போல் தோற்றம், அவங்க சொல்றது செய்யறதெல்லாம் பணத்தை நோக்கி தான் இருக்கும். பணம் சம்பாதிப்பதற்காக தான் இது மாதிரி நாடக டிராமா வீடியோக்கள்லாம் போடுறாங்க.
உங்களோட பயனற்ற வீடியோக்கள்னால எந்த பயனும் இல்ல. மொத்தத்துல சங்கீதா வினோத் சேனல் நமக்கெல்லாம் சங்கு ஊதும் ஒரு நாடக சேனல் இது. வினோத் சங்கீதா சேனலை பார்க்கலாமா வேண்டாமான்னு என்ன கேட்டா, இதை பார்த்து ஏமாற வேண்டாம் என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சேனல்ல உண்மையான நேர்மையான பயனுள்ள பதிவுகள் என்று எதுவும் கிடையாது. அவர்களுடைய குடும்ப டிராமாக்களையும் அவர்களுடைய குழந்தையை காட்டி தான் சேனலை ஓட்டுறாங்க. அப்பாவிகள் போல் தோற்றம் உள்ளதா நமக்கு சம்பந்த சம்பந்தம் இல்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. அதுவும் நகை, வீடு, பாப்பா, அம்மா, கோயில், கொண்டாட்டம், சாப்பாடு, விருது, நண்பர்கள் என்று அவங்க பதிவுகள் ரொம்ப டாக்ஸிக்கா தான் இருக்கும். எந்த விதமான வீடியோக்கள் போட்டாலும் நம்ம பார்ப்போம் என்ற கணக்குல தான் இது மாதிரியான வீடியோக்கள் போடுறாங்க. எனவே நம்ம அவங்க சேனலை பார்க்கறத நிப்பாட்டுனாவே அவங்க திருந்திடுவாங்க. ஏன் நகை வீட்டை காட்டி வீடியோ போடுறவங்களுக்கு நிறைய வியூஸ் வருதுன்னா, நகை வீடு மேல பொதுவா எல்லோருக்கும் ஒரு ஈர்ப்பு உண்டு. அந்த வீக்னஸ பயன்படுத்தி தான் நிறைய யூடியூபர்ஸ் இது மாதிரியான பதிவுகளை பதிவிடுறாங்க. இதுல என்ன கஷ்டம்னா, நகை வீடு வாங்க முடியாதவர்களை பத்தி இவங்க யோசிப்பதே கிடையாது. இவர்கள் இது மாதிரியான வீடியோக்கள் ஒவ்வொரு வாட்டி பதிவிடும் பொழுது அவர்களுடைய வறுமையும் இயலாமையும் கேள்விக்குறியாக்கப்படுது. இப்படிதான் நகை வீட்டை காட்டி நிறைய வீடியோ போட்டு பெருமை பீத்திக்கிறாங்க. அவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கையும் வெளிப்படுத்துறாங்க. நிறைய வியூஸ் வருது என்பதற்காக திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா இதே மாதிரியான வீடியோஸ் பதிவிடுறாங்க. இவங்கெல்லாம் பார்க்கிறவங்க நிலைமைய கொஞ்சம் கூட யோசிக்கிறதும் கிடையாது, அவர்களை பற்றி கவலைப்படுறதும் கிடையாது. இது மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் வியூஸ்க்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. சங்கீதா வினோத் சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க். சங்கீதா வினோத் சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, உங்க குழந்தைகளை சோசியல் மீடியாவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க, அவங்கள காட்டி வீடியோ பதிவிடாதீங்க, அவர்களை வைத்து வித்த காட்டாதீங்க, அதே மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி வீடியோ பதிவிடாதீங்க. உங்க வீடு, உங்க குடும்பம், உங்க மனைவி, உங்க குழந்தை, இவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எந்த பந்தமும் கிடையாது. எனவே இவர்களை மையமா வைத்து வீடியோ பதிவிட்டு எங்க நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒன்றுக்கு மூன்று சேனல் வச்சிருக்கீங்க, போதாததுக்கு குழந்தைக்கும் சேனல் வச்சிருக்கீங்க. இதுல இருந்து தெரியுது எங்களுக்கு உங்களுடைய நோக்கம் என்னன்னு. நீங்க அதிக வருமானம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக தான் இத்தனை சேனல் வச்சிருக்கீங்க. எனவே கொஞ்சம் பொறுப்பாவும் செயல்படுங்க, பொறுப்பான வீடியோக்கள் போட முயற்சி பண்ணுங்க.
பார்க்குற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இது மாதிரியான யூடியூபர்ஸ் எல்லாம் இப்படிதான் உழைக்காம சம்பாதிக்க கத்துக்கிட்டாங்க. இவர்களுடைய ஒரே குறிக்கோள் பணம் தான். அதற்காக தான் இது மாதிரி பயனற்ற வீடியோக்களா பதிவிடுறாங்க. எனவே நாம தான் பொறுப்பாகவும் கொஞ்சம் வெளிப்பாவும் இருக்க வேண்டும். இது மாதிரியான சில யூடியூபர்ஸ் அப்பாவி ஏழை மக்களையும் இளம் தலைமுறையினரையும் தப்பா வழிகாட்டுறாங்க. எனவே நாம பொறுப்பா இருப்போம், சமூக அக்கறையோடு நடந்து கொள்வோம். இது மாதிரி கொஞ்சமும் சமூக அக்கறை இல்லாத யூடியூபர்கள் இருந்து நாம விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.